எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி தபசும் ஆடி பௌர்ணமியும், ஆடி பௌர்ணமி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்தது இல்லையா? அந்த ஆடி பௌர்ணமி விசேஷம்லாம் என்னன்னு பார்த்தலாம். விரத முறை இருக்கவங்க எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தலாம். பயன்களை பற்றி பார்த்தலாங்க. ராசி கட்டத்தில் 12 ராசியில் வந்து நான் கடகராசியில் சூரியன் வர நேரம் தானங்க ஆடி மாதம்னு சொல்கிறோம். பெண் தெய்வங்களுக்கு வழிபாடுகள், பூஜைகள் போன்ற மிக சிறப்பாக இந்த ஆடி மாதத்தில் நடக்குதுங்க. இந்த ஆடி மாதத்துல வந்து திருமணம், புது வீடு புகுதல் இதெல்லாம் தவிர்க்கப்பட்டாலும் தெய்வங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறப்பான மாதமாகவே கருதப்படுகிறதுங்க. ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்க்கை வந்து மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. ஆடி பௌர்ணமி வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, புராண கதைகள்லாம் கூறினபடி ஹயக்ரீவர் வந்து சரஸ்வதி தேவிக்கு குரு அவர் தானுங்க. அவர் வந்து அவதரித்த நாள் தான் இன்னைக்கு. அந்த நாளில் வந்து அவரை வழிபடும் போது வந்து அறியாமையெல்லாம் நீங்கி ஞானம் பிறக்குங்க. குழந்தைகள் வந்து கல்வி செல்வத்தில் வந்து சிறந்து விளங்குவாங்க. ஞானம் பெற்று சகல சௌபாக்கியமும் கிடைக்க பெற்று வாழ்வாங்க வாழ்வாங்க. பௌர்ணமி பௌர்ணமிக்கு விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து வழிபடலாங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்களாம் நீங்கள் வந்து அம்மனை மனதார பிரார்த்தித்து அவங்களுக்கு நைவேத்தியமாக ஏதாவது வந்து உங்களால் முடிந்ததை வைத்து படைத்துட்டு நீங்கள் வந்து அன்னதானம் செஞ்சுட்டு வந்திருந்தீங்கனாலே உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இதனுடைய பயன்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பேர் கிடைக்காம இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. என்னென்னா விரதம் இருக்கவங்களுக்கு சொல்கிறேங்க நான். விரதம் இல்லாதவங்களும் பலனடையலாங்க. வியாபாரங்களில் எதிர்ப்புகள் நீங்கி லாபங்கள் பெருகுங்க. நோய் நொடிகள் இருந்து காக்குங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி பெருகும். அப்புறம் விபத்துகள், துர்மரணங்கள் ஏற்படாமல் இருக்கும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, பிராமின்ஸ்லாம், அவங்களுக்கு புது வஸ்திரம் மற்றும் முடிந்த அளவு தட்சணை தருவது வந்து தோஷங்களை எல்லாம் நீக்கும்னு சொல்லலாங்க. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வந்து விளக்கேற்றி திருமாலை வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி, புண்ணியம் கிடைக்குங்க. வேலை பார்ப்பவர்களுக்கு எதிர்பார்த்த உதவி, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்குங்க.